வணக்கம் நண்பர்களே. ராமநாதபுரம் நம்ம தமிழ்நாட்டோட தென்மூலை. பசுமையான வயல்கள், அழகான கடற்கரை, மீனவர்களோட வாழ்வு, பசுமை நிரம்பிய நிலம். ஆனா இன்னைக்கு அந்த அழகு எங்கோ மாய்ந்து போயிடுமோன்னு ஒரு பெரிய அச்சம் எழுந்திருக்கு. ஹைட்ரோகார்பன் திட்டம் காரணமா ராமநாதபுரம் பாலைவனமா மாறும் அபாயம் உருவாயிருக்கிறது. இதுக்கு பின்னால இருக்கிற ரகசிய கதையையும், அதனால நம்ம நிலத்துக்கும் நீருக்கும் மனிதர்களுக்கும் உயிரினங்களுக்கும் என்ன ஆபத்து வந்திருக்கு என்பதையும் இந்த வீடியோல நாம ஆழமா பார்ப்போம். திட்டத்தின் பின்னணி. முதல்ல இந்த திட்டம் எப்படி ஆரம்பிச்சது? 2019ல இந்திய அரசு OLP பாலிசிக்கு கீழே பெரிய பெரிய பகுதிகள் ஹைட்ரோ கார்பன் எடுக்க அனுமதி கொடுத்தது. அதுல ஒரு பெரிய பகுதி ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு வந்துடுச்சு. ONGCக்கு சுமார் 1403 சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் நிலமும் கடலும் சேர்த்து எடுக்க பர்மிஷன் கொடுத்திருக்கிறாங்க. சுமார் 675 கோடி ரூபாய் மதிப்புள்ள திட்டம். இந்த இடத்துல 20 கிராமங்கள் பாதிக்கப்பட போகுது. இந்த ஹைட்ரோ கார்பன் எடுக்கிற ப்ராசஸ் சாதாரணம் இல்ல. நிலத்தடி நீருக்கு விஷம் கலக்கிற அளவுக்கு கெமிக்கலை பயன்படுத்துறாங்க. சோல்ல உப்புத்தன்மை அதிகமா போய் விவசாயத்துக்கு அந்த நிலம் பயன்படாம போயிடும். சமூக ஆர்வலர்கள் இதை தான் பாலைவனமாக்கும் திட்டம்னு சொல்றாங்க. சுற்றுச்சூழல் மற்றும் பறவைகள் சரணாலயம். ராமநாதபுரம் மாவட்டம்ல வெறும் மக்கள் மட்டும் இல்ல, உலகமே வியக்கிற பசுமை வளங்கள் இருக்கு. இந்த ப்ராஜெக்ட் அப்ரூவ் பண்ணப்பட்ட இடத்துக்கு அருகிலேயே பறவைகள் சரணாலயம் இருக்கு. சில இடங்கள் வந்து 1 கிலோமீட்டர், சில இடங்கள் 3 கிலோமீட்டர் தான் தூரம். அதே மாதிரி உலக புகழ் பெற்ற மன்னார் வளைகுடா கடல் தேசிய பூங்கா கூட வெறும் 4 கிலோமீட்டர் தூரத்துல தான் இருக்கு. அங்க பவளப்பாறைகள், கடல் பசுக்கள், பல்லாயிரம் வகை கடல் உயிரினங்கள் இருக்குது. இதுல ஒரு ஆயில் ஸ்பில் நடந்தா அதுக்கு ஈடு செய்ய முடியாத இழப்பு. தமிழ்நாட்டின் கடல் வளம் சிதறி போயிடும். அதனால தான் மக்கள், ஆர்வலர்கள் எல்லோரும் குரல் கொடுத்திருக்காங்க. நம் நிலம், நம் நீர் மாசாக கூடாதுன்னு, நம்ம பிள்ளைகள் குடிக்கிற தண்ணீரே விஷமா மாறிடக்கூடாது என்பதுக்காக இந்த எதிர்ப்பு எழுந்திருக்கு. அரசியல் பின்னணி. ஆனா கேள்வி, இந்த ப்ராஜெக்ட் எப்படி அப்ரூவல் வாங்கினது? ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு தெரியாம State Environmental Impact Assessment Authority ரகசியமா அனுமதி கொடுத்திருக்குது. இது பெரிய சர்ச்சை, ஜனநாயகத்துக்கு எதிரான செயல். இதுக்கப்புறம் சுற்றுச்சூழல் அமைச்சர் தங்கம் தென்னரசு உடனடியாக அனுமதி ரத்து செய்யச் சொல்லி ஆணையத்துக்கு உத்தரவிட்டார். அதனால ONGCக்கு CIAA notice அனுப்பினாங்க. மேலும் 2021இல் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சொன்னது, விவசாயிகளின் வாழ்வாதாரம் பாதிக்கும் எந்த திட்டத்துக்கும் நாங்கள் அனுமதி தரமாட்டோம்னு. ஆனா இப்போ கள நிலவரம் என்னன்னா, திருப்பலானி மாதிரி இடங்களில் இன்னும் பணிகள் நடந்து கொண்டிருக்குதுன்னு சமூக ஆர்வலர்கள் குற்றச்சாட்டு சொல்றாங்க. அப்போ அரசு ரத்து செய்ய சொல்றது உண்மையா, இல்லை மறைமுகமா ப்ராஜெக்ட் நடக்குதா என்பது பெரிய கேள்வி. மக்கள் குரலும் தீர்வும். அடுத்தது நேரடியாக பாதிக்கப்பட போறவர்களின் குரல். விவசாயிகள் சொல்றாங்க, எங்க நிலத்தடி தண்ணி மாசானா நாங்கள் எங்கே போறது? எங்க பசுக்கள், எங்க வயல், எங்க பிள்ளைகள் வாழ்க்கை எங்க போறது ன்னு. மீனவர்கள் கவலைப்படுறாங்க, கடல் மாசானா எங்களோட வாழ்வு நாசமா போயிடும்னு. சுற்றுச்சூழல் ஆர்வலர்களோட முக்கிய கோரிக்கை, இந்த ப்ராஜெக்டை முழுமையாக ரத்து பண்ணணும். அதுக்கப்புறம் ராமநாதபுரம் மாவட்டத்தையே விவசாய பாதுகாக்கப்பட்ட பகுதியாக அறிவிக்கணும். அப்பதான் ஃபியூச்சர்ல யாரும் இப்படி திட்டம் கொண்டு வர முடியாது. நண்பர்களே, நம் கண்முன்னே ராமநாதபுரம் மெல்ல மெல்ல கொல்லப்படுறதா பார்த்துக்கிட்டு இருக்க போறோமா?
நாம குரல் கொடுக்கலனா நாளைக்கு நமக்கு தண்ணீர் இல்லாத நிலம்தான் மிஞ்சும். அதனால இந்த வீடியோவை அதிகமா ஷேர் பண்ணுங்க. இந்த செய்தியை எல்லாருக்கும் கொண்டு செஞ்சு தமிழக அரசு உடனடியாக பர்மனண்டா ப்ராஜெக்டை நிறுத்தணும் அப்படின்பதை கேட்டுக்கொள்ளுங்க. நமக்கு குரல் இருக்கு, அந்த குரலை பயன்படுத்தணும். நன்றி.